ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த பாக்ஸை திறக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டதோ அப்படிப்பட்ட பாக்ஸ் திறக்கப்பட்டது. பாக்ஸுக்கு மேல இந்த பெட்டியை திறந்தா இந்த உலகத்திலேயே கொடூரமான சாவு உன்னுடையதா தான் இருக்கும் அப்படின்னு எழுதியிருந்ததை படிச்சும் கூட அந்த பாக்ஸ் திறந்த அத்தனை நபர்களும் சொல்லி வச்ச மாதிரி இறந்து போயிருக்காங்க. ஒண்ணுமே புரியல. அந்த பாக்ஸ்குள்ள இருந்தது வேற யாரும் இல்ல, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பெட்டியில அடைச்சி வைக்கப்பட்ட எகிப்துடைய கிங் அப்படின்னு சொல்லப்படுற tutankhamun. யார் அந்த tutankhamun? அந்த பாக்ஸ் திறந்தவங்களுக்கு அங்க என்னதான் ஆச்சு? எகிப்து வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்க போது, சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. சரியா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டத்துல எகிப்துடைய அரசரா வாழ்ந்தவர் தான் tutankhamun. இவருடைய வயது பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு வயசு தான் அப்படின்னு சொல்லப்படுது. பதினெட்டு வயசுலயே tutankhamun இறந்ததுனால சின்ன பையன் அப்படிங்கறதால பாத்தீங்கன்னா அந்த சிறு வயது ராஜாவை பதப்படுத்தி ஒரு பாக்ஸ்குள்ள அடைச்சி யாரும் எதிர்காலத்துல இந்த பெட்டியை திறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல சூனியக்காரர்கள்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அந்த பெட்டியை சூனியம் செய்து ஒரு மண்ணுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல தங்கத்தால் ஆன ஒரு அறையை செஞ்சு அந்த அறைக்கு நடுவுல இந்த பெட்டியை வச்சுட்டாங்க. மேல இருந்து பார்க்கும் பொழுது இப்படி ஒரு அறை மண்ணுக்கு கீழே இருக்கிற மாதிரியே மேல இருந்து பார்க்கும் பொழுது யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் காலங்கள் கடக்குது. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்கச்சக்க எகிப்து ஆராய்ச்சியாளர்கள் பாத்தீங்கன்னா எகிப்துடைய த வேல்யூ ஆஃப் கிங் அப்படின்னு சொல்லப்படுற அரசர்கள்லாம் புதைக்கப்படும் இடத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது மம்மி கிடைக்குமா அப்படின்னு ஆர்வமா தேடிட்டு இருக்காங்க. அப்போ நடு வெட்ட வழியில சம்பந்தமே இல்லாம ஒரு பெரிய பாறை பாத்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கு. கடைசியா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நகர்த்தப்பட்ட ஒரு பாறை பாத்தீங்கன்னா இப்போ மறுபடியும் நகர்த்தப்படுது. பாறையை நகர்த்தி பார்த்தா கீழே ஒரு சுரங்க படிக்கட்டு, அதுக்குள்ள போய் பார்த்தா தங்கத்தாலான ஒரு பெரிய கதவு. அந்த கதவுக்கு மேலேயே பாத்தீங்கன்னா ஒரு பிளேட்ல உள்ள தூங்கிட்டு இருக்கிற டூட்டகாமனை யாரு டிஸ்டர்ப் பண்ணாலும் மர்மமான நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போவீங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற எல்லா விஷயமே பாத்தீங்கன்னா இப்போல இருந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அதை படிச்ச ஆராய்ச்சியாளர்கள் பாத்தீங்கன்னா இத மாதிரி எக்கச்சக்க கட்டுக்கதைகளை படிச்சிட்டோம், இதுவும் அதை மாதிரி தான் அப்படின்னு நினைச்சு கதவையும் திறந்து உள்ள போயிட்டாங்க. உள்ள ஒரு குட்டி அறை, அதுக்குள்ள தங்கம் வைடூரியம், அதுக்கெல்லாம் நடுவுல டூட்டகாமனோட பாக்ஸ். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூடப்பட்ட ஒரு பெட்டி பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல சர்வ சாதாரணமா ஆராய்ச்சியாளர்களால திறக்கப்படுது. அடுத்த நாளே அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு எக்கச்சக்க பேட்டிகள், பாராட்டுகள், வரவேற்புகள். காரணம், தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம உலகத்துடைய பழமையான மம்மியையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. காலங்கள் கடக்குது. ஆராய்ச்சியாளர்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. இதை பெருசா யாருமே கண்டுக்கல. காரணம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க வயசானவங்க தான். ஆனா அடுத்தடுத்த கொஞ்ச நாள்லயே டூட்டகாமனை கண்டுபிடிக்க உதவுனவங்க, அதுக்கு ஸ்பான்சர் பண்ணவங்க அப்படின்னு எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு ஆக்சிடென்ட்லயும் இறந்து போயிருக்காங்க. இப்பதான் இந்த விஷயமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில பேசப்படுது. மொத்தம் பதினோரு பேரும் இறந்துட்டாங்க. கடைசியா அந்த பாக்ஸ் திறந்த முக்கியமான ஆராய்ச்சியாளர் ஒருவர் பாத்தீங்கன்னா உயிரோட தான் இருக்காரு. இப்போ அந்த கடைசி ஆராய்ச்சியாளர் பாத்தீங்கன்னா டூட்டகாமனை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கதவுக்கு மேல இதை யாரும் திறக்க கூடாது அப்படின்னு எழுதியிருந்த அந்த வார்னிங்கை நினைச்சு பாக்குறாரு. தினமும் அவரு எப்ப நமக்கு மரணம் வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. நிம்மதியே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்த அவர் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல என்னால வாழ முடியாது அப்படின்னு தற்கொலையும் பண்ணிக்கிட்டாரு. ஆக மொத்தம் அந்த கதவுக்கு மேல எழுதியிருந்த மாதிரியே அந்த பெட்டியை திறந்த ஆராய்ச்சியாளர்கள், அது சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்களும் பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸை திறந்த ஆறே வருஷத்துல மர்மமான முறையில சொன்ன மாதிரியே இறந்து போயிருக்காங்க.
இதுல பாத்தீங்கன்னா பாதி நபர்கள் கூட சின்ன வயசு தான் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு பயங்கரமான சம்பவங்கள் நடந்ததுனால தான் tutankhamun அப்படிங்கிற மம்மியை பத்தி இப்போ வரையும் ஃபேமஸா பேசப்படுது. டூட்டகாமனை பத்தியும் அவர் பெட்டியை திறந்ததுனால இறந்து போன பன்னெண்டு நபர்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. See you, bye bye.